Hi friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கணத்தில் மயங்கொலி பிழைகள். ஓகேவா? ஸோ இந்த மயங்கொலி பிழைகள் வந்து பார்த்தீங்கன்னா, அது எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, எக்ஸாமுக்கு அப்புறமும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு, அதாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு அரசு வேலைக்கு போக போறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இலக்கணம் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து தமிழக அரசு துறை சார்பான வேலைக்கு தான் போக போகிறோம் அப்படின்னும் போது, தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு போகிறோம் அப்படின்னும் போது நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் லெட்டர் எல்லாமே வந்து தமிழ் தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அப்படின்னும் போது நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்க்கறதுக்கு, ஓகேவா? ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது வந்து ஆரம்ப புதுசில் வந்து இந்த சின்ன லா வருமா பெரிய லா வருமா, சின்ன ராவா பெரிய ராவா, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வரும். நான் டைப் பண்ணி கொடுத்தேன்னு வச்சிங்கன்னா எதனா ஒரு 2-3 மிஸ்டேக்காவது என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சிட்டு வந்து நீ எல்லாம் எப்படா டிஎன்பிஎஸ்சி படிச்சு பாஸ் பண்ண, உண்மையை சொல்லு, நீ காசு கொடுத்தானே வேலைக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அது மாதிரி கலாய்ப்பாங்க. சரியா? ஏன்னா எப்படிதான் நம்ம பார்த்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்க மாட்டோம். ஆனா கண்டிப்பா வந்து இந்த மயங்கொலி பிழைகள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். கண்டிப்பா அதாவது அந்த இதுக்கு ஒரு டாபிக் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதாவது மொழிக்கு முதல் இறுதி எழுத்துக்கள், அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த மயங்கொலிகள். இது நம்ம இந்த ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சாலே போதும், அவன் வந்து உண்மையிலேயே வந்து தமிழ் நல்லா தெரிஞ்சவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தனுக்கு தமிழ்ல புலமை இருக்கா இல்லையான்றத கண்டுபிடித்து கூட நீங்க இந்த ஒரு மயங்கொலி பிழை யூஸ் பண்ணலாம். ஓகே, எந்த இடத்துல தன்னகரனா வரும், எந்த இடத்துல டன்னகரனா வரும், எந்த இடத்துல வந்து ரன்னகரனா வரும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிட்டாலே போதும். சரியா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது என்ன, இந்த ழா அப்படின்ற ஒரு வார்த்தை. சரியா? நம்ம நல்லாவே தெரியும், வேற எந்த மொழியிலும் இல்லாத ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈழ். ஓகே, இந்த ஈழுன்ற ஒரு வார்த்தை தான். இந்த ழான்ற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாயிலே நுழையாது. சரியா? இது வந்து வாயில நுழைன்றதுக்காக தான் தமிழ்ன்ற எழுத்துலேயே வச்சிருக்காங்க பாருங்க. அந்த லாங்குவேஜில் உள்ள வைக்காம அந்த லாங்குவேஜுக்குள்ள நீங்க தெரிஞ்சினாலே, இப்போ தமிழ் முழுசா தெரிஞ்சினாலே என்னது, இந்த தமிழ் ஒரு வார்த்தையை ஃபுல்லா நீ ஒழுங்கா உச்சரித்தாதான் நம்மளால தமிழ் கத்துக்க முடியும்னு தெரியும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்றது எழுதுவாங்க, தமிழ்னா இந்த மாதிரி. ஓகே, எழுதுல சொல்றத தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி சொல்றது தமிழ். அந்த ழான்ற வார்த்தை உச்சரிப்பு நம்ம ஒழுங்கா வந்தாதான் நம்ம வந்து தமிழை ஒழுங்கா பேசுறோம் அப்படின்னு சொல்றோம். அந்த உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அதை வந்து வேற எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து இந்த நம்ம தமிழ் மொழிக்கான இருக்கு. அதை வந்து குறிப்பா வந்து இந்த ழா என்ற எழுத்து சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ழாவை நம்ம உருப்படியா சொல்லிட்டாலே போதும், நம்ம தமிழ்ன்றதை நிரூபிச்சுக்கலாம். சரியா? அது சார் எனக்கு ழா வராது அப்ப நான் தமிழ் இல்லையெல்லாம் கேட்காதீங்க, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னோம்பா. ஓகேவா? ஏன்னா அது ழான்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வார்த்தை தான், ஆனா அது தெரிஞ்சா ஒரு சிறப்பா இருக்கும். இந்த தமிழ்னு சொல்றது தமிழ் அப்படின்னா அந்த ஈழுக்குன்னு ஒரு சுவை இருக்கு, அந்த சுவையை நீங்க பருகலான்றதுக்காக தான் நான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? யாரும் இதுவாக நினைச்சுக்க வேணாம். ஓகே, இப்போ நம்ம மயங்கொலிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். சரியா? ஓகே, இந்த மயங்கொலிகள் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா தமிழ்ல மொத்தம் வந்து ஒரு இந்த மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8 எழுத்துக்கள் இருக்கு. சரியா? எப்படி சொல்லலாம் பாருங்க, உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே இருக்கும். சரியா? நம்ம உச்சரிக்கும் போது இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த ஒரு வார்த்தையை பாருங்க, மனம் மனம், இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு. சரியா? இந்த ரெண்டுமே வந்து உச்சரிக்கும் போது ஒரே மாதிரி தான் இருக்கு, எந்த வித்தியாசமும் தெரியல. ஓகேங்களா? ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு இருக்கு. ஓகேவா? இந்த வார்த்தை ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா உச்சரிக்கும் போது ஒரே ஒலியோடு இருக்கலாமே தவிர ஆனா இரண்டுடைய பொருளும் வேற. ஓகேவா? இந்த மனம் போட்டா வந்து நெஞ்சுன்னு வரும், இந்த பெரிய நான் போட்டா வந்து இந்த ஸ்மெல்லு சொல்லும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த மனத்தை சொல்லக்கூடியது. அப்போ அந்த என்னன்னா பொருள் வேறுபாடு. மனம் சொல்லிட்டு வந்த ஒலி ஒரே மாதிரி இருந்தாலுமே ஆனா எழுத்து வடிவிலையும் பொருளும் வந்து வேறுபடும். இதுதான் வந்து மயங்கொலி பிழைகள்னு சொல்றாங்க. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே மாற்றம் வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலி பிழைகள் என்று சொல்லுவாங்க. அதாவது மயங்கொலிகள் அல்லது மயங்கொலி பிழைகள்னு சொல்லுவாங்க. இது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள, உச்சரிப்பில் ஒரு தான் வேறுபாடு இருக்கும். சரியா? அதை என்ன சொல்றாங்க? மயங்கொலிகள். மொத்தம் நம்ம தமிழ்ல மொத்தம் எத்தனை மயங்கொலி இருக்குன்னா நா நா நா, அடுத்து லா ழா லா, அடுத்து ரா ரா. மொத்தம் வந்து ஒரு 8 எழுத்துக்கள் இருக்கு. இந்த நா வரிசையில வந்து ஒரு 3 எழுத்துக்கள், இந்த லா வரிசையில வந்து ஒரு 3 எழுத்துக்கள், ரா வரிசையில மொத்தம் 2 எழுத்துக்கள். அப்ப 6, இது ஒரு 2, மொத்தம் 8 எழுத்துக்கள். அப்ப தமிழில் உள்ள மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எதுன்னு கேட்டா 8 எழுத்துக்கள். அதை நா வரிசையில வந்து நகர வரிசையில 3, லகர வரிசையில 3, ரகர வரிசையில 2. அதை அதையும் நம்ம பகுத்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? இப்போ நம்ம வந்து இந்த 3 பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நகர வரிசை. ஓகேவா? ஸோ நகர வரிசையில வரக்கூடிய வார்த்தைகள் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரியா? இங்க பாருங்க, இதுல வந்து அழகா நம்ம கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம படிக்கணும் அவசியமே இல்லை. இந்த வார்த்தை எப்படி உச்சரிப்பு, ஒவ்வொரு வார்த்தையும் வந்து நம்ம உச்சரிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து என்ன பண்ணலாம், மாற்றத்தை தருது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 3 சுழினா. ஓகேவா? இதை 3 சுழினா நம்ம அதாவது நம்ம ஈஸியா தெரிஞ்சதுக்காக இந்த வடிவத்தை வச்சு என்ன சொல்றோம், 3 சுழினா 2 சுழினா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இதுக்கு வந்து உண்மையிலே வேற ஒரு பேர் இருக்கு. சரியா? அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துருவோம். ஏன்னா அது பார்த்தா தான் உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இங்க பாருங்க, இப்போ நம்ம இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி பார்த்தோம். என்னது? இணை எழுத்து அல்லது நட்பு எழுத்து அப்படின்ற ஒரு கேட்டகரி பார்த்தோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இணையா வரக்கூடிய எழுத்துக்குன்னு சொல்லிட்டு இன்னு இட்டு, இன்னுக்கு இட்டு பார்த்தோம். அதே மாதிரி இந்துக்கு இத்து பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கு சரி இன்னுக்கு இரு பார்த்தோமா. இது எல்லாமே என்னது? அது இட்டு இந்து, இத்து இந்து, இரு இன்னு. ஓகே, அந்த அடுத்தடுத்த எழுத்துக்களே வராம இருக்கும். இது எல்லாமே இணை எழுத்துக்கள். அதே தான். ஸோ அப்போ இணை எழுத்துக்கள் அப்படின்னு தெரியல, இதுக்கு என்னன்னா ஒரே மாதிரி இருந்தனால ஒலி வேறுபாடு நம்ம வேறுபடுத்துறதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, இது டாவை கொண்டு டா இது அதாவது இந்த 3 சுழி நாக்கு வந்து இணை எழுத்து வந்து டான்றதுனால இது டன்னகரம். இங்க பாருங்க, டகரத்தை அடுத்து வருவதால் இது டன்னகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதே மாதிரி தகரம்னா என்னது? தகரம் கிடையாதுங்க, தா. இந்த தான்ற எழுத்து வரதுனால அடுத்து வந்து இது தாவன்ற எழுத்து அடுத்து இந்த நான்றதுனால தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இந்த ரகரம், ரா அந்த எழுத்து அடுத்து வரதுனால இது வந்து ரன் நகரம் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அப்போ 3 சுழி என்ன வருது? டன்னகரம். ஓகேவா? இந்த இது வரது பாத்தீங்கன்னா தன்னகரம் தா. அதுவே சின்ன என்ன என்னது வரும்? ரன் நகரம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ டன்னகரனானா 3 சுழி இன்னு, ரன்னகரனானா 2 சுழி இன்னு. ஓகேவா? தன்னகரனானா அந்த தாக்கு அடுத்து வரக்கூடிய இந்து அந்த வார்த்தை. சரியா? இதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சரியா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எது வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதுல வந்து இந்த நா மட்டும் வந்து மொழிக்கு முதல்ல வரும். ஆனா இந்த இன்னும் வராது, இந்த நா வராது, இந்த ரெண்டு நா வராது, இந்த நா மட்டும்தான் வந்து மொழிக்கு முதல்ல வரும். எக்ஸாம்பிள் நன்றி அல்லது நட்பு போன்ற எழுத்துக்கள்லாம் என்ன வரும்? இந்த நான்ற எழுத்து வரும். ஆனா இந்த சின்ன நாவோ சரி 3 சுழி நாவோ இந்த 2 சுழி நாவோ, அதாவது டன்னகரனாவோ ரன்னகரனாவோ மொழிக்கு முதல்ல வராது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம கூடுதலா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அந்த வார்த்தை வேறுபாடு தெரிஞ்சுக்கணுமா? டன்னகரனானா 3 சுழி இன்னு, ரன்னகரனானா 2 சுழி இன்னு, தன்னகரனானா அந்த நா எழுத்து. சரியா? இப்ப நம்ம அது எப்படி அந்த ஒலி வந்து உச்சரிக்கப்படுதுன்றத விஷயத்தை பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்? டன்னகரனா. டன்னகரனானது 3 சுழி இன்னு. ஸோ 3 சுழி இன்னு வந்து எப்படி இந்த எழுத்து பிறக்குது? ஏன்னா அது கண்டிப்பா கேட்கலாம். சரியா? ஆப்ஷன் வந்து கேட்கணும், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மயங்கொலி எழுத்தான டன்னகரனா, ஓகேவா, எப்படி உருவாகுதுன்னு கேட்கலாம். ஓகேவா? நாவின் நுனி, நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தின், மேல்வாய் என்னது இங்க பாருங்க, இதான் மேல்வாய் அன்னம். ஓகேவா? மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை, நடுப்பகுதினா சென்டர் பார்ட், இதனுடைய சென்டர் பார்ட் இது இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது ஏன் நான் போர்டில் எழுதுனா இது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியுறதா தான் நான் இப்படி நடத்துறேன். இது இந்த நடுப்பகுதி வருதுங்களா? அப்போ இந்த மேல்வாய் இருக்கு, இதனுடைய நடுப்பகுதி வந்து சொல்றதுனால தான் இது தன்னகரனா. பாருங்க, மூணு இன்னும் இருக்கு, அப்ப நடுப்பகுதி வருது அதில், அதை ஈஸியாக நான் வச்சுக்கலாம். 3 சுழி வருது, நடு சுழி ஒன்று இருக்கு, அப்ப நடுப்பகுதி. அப்போ நாவோட நுனி, ஓகே, அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுறதுனால இது என்ன சொல்றாங்க? தன்னகரனா. ஓகேவா? இந்த நா, இந்த 2 சுழி, அதாவது ரன்னகரனா எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுது. இங்க பாருங்க, முன்பகுதி, இது சென்ட்ரல் இந்த இடத்துல இல்லாம அதனுடைய முன்பகுதியை தொடுது, அதான் வந்து நா. ஓகேவா? அப்போ முன்பகுதினும் போது முன்னாடி வரக்கூடிய எழுத்து. அடுத்து பாருங்க, இங்க தன்னகரனா, இது எப்படி பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் பல்லின், மேல்வாய் பல்லின் அந்த பல்லோட அடிப்பகுதி. ஏன்னா பல் அப்படின்னும் போது பார்த்தா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய அடிப்பகுதியை தொடுதுங்களா? அப்ப மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி இங்க பாருங்க, பல்லுல தொடுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் உள்ள தொடுற மாதிரி காட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா நல்லா? ஆனா என்னது, பல்லோட நுனியை தொடுற மாதிரி இருக்காங்க. அப்போ தன்னகரனா. அப்ப நல்லா அந்த வேறுபாடை புரிஞ்சுங்க. நாவோட நுனி பகுதி தான் மூணுத்தையுமே நாவோட நுனி பகுதி தான், அதனால தெரிஞ்சுங்க. நான் அதுவே மூணுமே வந்து மேல்வாய் தான் தொட போகுது, கீழ்வாய் கிடையாது. மூணுமே நாவா, தன்னகர நாவா இருக்கட்டும், ரன்னகர நாவா இருக்கட்டும், தன்னகர நாவா இருக்கட்டும், மூணுமே நாவோட நுனி பகுதி தான் தொடும். அதே மாதிரி மேல்வாயில தான் தொடும். ஆனா இது ரெண்டும் அன்னம், இது மட்டும் என்ன வரும்? பல்லு. ஓகே, அதை மட்டும் வச்சுங்க. அப்ப அன்னம் அப்படின்னா அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டா அது டன்னகரனா டா. ஓகேவா? அதே மாதிரி வந்து முன்பகுதியை தொட்டா இந்த நா. இதை இன்னும் ஈஸியாக வச்சுன்னா நடுப்பகுதி டா வருதுங்களா, டன்னகர நா. ஓகே, இங்க முன்பகுதி இன்னு வருதா, இங்க பாருங்க அடிப்பகுதி. ஓகே, அடிப்பகுதி மட்டும் நா அப்படின்றது நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? இதெல்லாம் ஒரு சில ஷார்ட்கட் தான். இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா இதை நம்ம என்னதான் வந்து உள்வாங்கி படிச்சாலுமே ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதனால கொஞ்சம் தெளிவா படிச்சு வச்சுங்க. சரியா? ஓகே, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, சொற்களின் நா நா இடம்பெறும் வகைகள். டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும், அது அதை கொடுத்துருக்காங்க பாருங்க இங்க. ஓகே, எடுத்துக்காட்டு கண்டம், இங்க இன்னு டா வந்திருக்குங்களா, இங்க வண்டி, இங்க நண்டு. ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, ரான்ற இடத்துல இன்னு வரும் மாதிரி, மன்றம், இன்னு ரா, நன்றி, கன்று. ஓகேவா? ஏன்னா இதனால தான் இது என்ன சொல்றாங்க, இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இதை பத்தி நம்ம வந்து முந்தைய வகுப்புலேயே பார்த்துருக்கோம். சரியா? இப்போ நம்ம ஒரு பாட்டு முடிச்சாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில எழுத்துக்கள் வந்து அந்த மாதிரியும் வரலாம். ஓகேவா? அதாவது இந்த நகர வர வேண்டிய இடத்துல வந்து பார்த்தா நகரம் வரலாம். அப்படி வரும்போது அது என்னன்னா பொருள் வேறுபட்டு இருக்கும் அப்படின்ற அர்த்தம். சரியா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா கல், கல், இது இடத்துக்கு வேறுபாடு இருக்கு. இது கல்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்றக்கூடிய ஒரு வெப்பனோட யூஸ் பண்ணலாம். கல்லுனா நம்ம எரியக்கூடிய கல், இந்த கல்னா மது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப என்னன்னா ரெண்டுமே ஒண்ணுதான், ஆனா இங்க லா இந்த லா வந்திருக்கு, இங்க இந்த லா வந்திருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் மாறும்போது பொருள் மாறுபடும் அப்படின்றத அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு வானம்னா வெடி, வான வெடி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இது வானம்னா ஆகாயம். அதே மாதிரி இங்க பனினா மூணு சொல்லி நீ வந்துச்சுன்னா, அதாவது தன்னகர நீ வந்துச்சுன்னா என்னது, வேலை, பணி செய்தல். இது ரெண்டு சுழி நீ அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரன்னகர நீனா என்ன வரும், குளிர்ச்சி, பனிப்பொழிவு சொல்றோம் பாத்தீங்களா அது. ஓகேவா? இந்த எழுத்துக்களோட விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை கண்டிப்பா வந்து பொருத்துக்களை இப்பெல்லாம் நிறைய இடத்துல கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரியா? இதை கண்டிப்பா நீங்க மனப்பாடம் பண்ணியே ஆகணும். சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம நா வரிசையை முடிச்சிட்டோம். இப்போ வந்து லா வரிசைக்கு வரலாம். இப்போ லா வரிசை நீங்க எடுத்தீங்கன்னா லா, லா, ழா. ஓகே, அந்த மூணு இது இருக்கு. சின்ன லா, பெரிய லா, ழா அப்படின்றத நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதுக்கும் ஒரு இது இருக்கு, அதை அவங்க கொடுத்துருக்காங்க. அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். சரியா? ஓகே, இந்த மூன்று எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். சரியா? அப்படி பார்க்கும்போது ஒரே நிமிஷம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சின்ன லாவா நம்ம பார்க்கலாம். இந்த நாவின் இரு பக்கம் தடித்து, நாவோட ரெண்டு பக்கம் தடித்து, இதுல பாருங்க இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? லானா நாவோட நாவின் இரு பக்கங்கள் தடித்து, நாவோட இந்த ரெண்டு பக்கங்கள், இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கம் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுதால், மேல் பற்களோட அடியை தொடுறதுனால தான் அந்த லான்ற எழுத்து உருவாகுது. சரி, அதை நான் வச்சு. அடுத்தது இந்த நா, இந்த லா பெரிய லா வந்து பார்த்தீங்கன்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலெண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுறதுனால தான் இந்த லா வருது. ஓகே, இந்த லால வந்து பார்த்தீங்கன்னா நடுவுல ஒரு எழுத்து வருதுங்களா, இங்க நடுப்பகுதி வருதுங்களா. அப்போ நடுப்பகுதியை தொட்டா அது என்னது, இங்க பாருங்க லா மேலதான் போகுது.
ஓகேவா? மேல் பற்களின் அடிப்பகுதியை தொடுவது பார்த்தீங்கன்னா என்னது? இந்த லா. ஓகேவா? ஆனா நடுப்பகுதியின் போது இந்த லா வந்து நடுவுல வந்து ஒரு இடத்துல வந்து இங்க வந்து இப்படி போகுதுங்களா? இப்படி வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குறியீடு வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், வேற வழி கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா எனக்கும் வந்து உங்களுக்கு ஈஸியா சொல்லி தரதுக்கு வேற வழிக்கு தெரியல. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? இது நான் சொல்ற ஐடியா, இது அப்படியே நீங்க ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. இது உங்களுக்கு எப்படி ஷார்ட்கட் தோணுதோ அப்படி நீங்க வச்சுக்கலாம். சரியா? அடுத்து ழா பொறுத்த வரைக்கும் நம்ம பிரச்சனை இல்லை. ழா வந்து நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இந்த ழா வந்து ஆனா ஈஸியா தெரியும் அப்படியே விட்டுறாதீங்க. இது எப்படி வந்துச்சுன்றதை நம்ம எப்படி உருவாகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், வருடுவதால், உரசுவதால், தொடுவதால் அப்படின்னு நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இங்க வருடுவதால் இந்த இடத்துல வரும். ழான்றது வருடுவதால். நீங்க அது சொல்லி பார்த்தாலே தெரியும். நாளடைவுல இந்த வார்த்தைலாம் சொல்லி பாருங்க. நாவின் நுனி பகுதி, ஓகே, நுனி பகுதி இருக்கு, அது மேல் நோக்கி வளைந்து, ஓகே, மேல் நோக்கி வளைந்து வருடுற மாதிரி ஆகும். ழா அப்படிதான் அது ஒரு வார்த்தை உருவாகும். சரியா? இது வந்து தொடாது, உரசாது, அப்படியே வருடிட்டு வரும். அப்ப அந்த வருடல இருந்தாதான் என்ன ஆகும்? அந்த ழான்ற எழுத்து உருவாகும். சரியா? இங்க பாருங்க, லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழா தமிழுக்கே சிறப்பானது, எனவே இதனை சிறப்பு ழகரம் அழைப்பாங்க. ஓகேவா? இந்த ழாவை மட்டும் வந்து தமிழுக்கு மட்டுமே, வேற எந்த லாங்குவேஜும் இருக்காது, தமிழை மட்டும் தான் இந்த ழான்ற ஒரு வார்த்தை இருக்கு. அதனால இது என்ன சொல்றாங்கன்னா தமிழுக்கே உரிய சிறப்பை வந்து பெற்றிருக்குதா வந்து சொல்றாங்க. சரியா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாருங்க. மூணுமே கொடுத்துருக்காங்க. லா, லா, ழா. லானா பொருளின் மதிப்பு, விலை. சின்னலை போட்டா பொருளின் மதிப்பு. இந்த பெரிலை போட்டா வரும்? உண்டாக்குதல், விளைத்தல், விளைச்சல், விளைவித்தல்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா அது. அடுத்து விழைனா விருப்பம், விழைதல், விழைதல்னா அது விருப்பப்படுதுன்னு சொல்லும் போது அது. அடுத்து இலைனா செடியின் இலை. அடுத்தது இந்த இலைனா மெலிந்து போதல், என்னப்பா ரொம்ப இழைச்சிட்ட அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அது. அடுத்தது இழைனா நூல் இழை, நூல் இழையில உயிர் தப்பிட்டான். அது நம்ம நியூஸ் வாசிக்கும் போது சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, என்ன ஆக்சிடென்ட் வந்து நூல் இழையில வந்து டிரைவர் வந்து நடத்தணும், சாரி நூல் இழையில வந்து ஓட்டுநர் வந்து தப்பித்தார், நூல் இழையில் தப்பித்த குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்ப அந்த இழைன்னா என்னது? அந்த நூல் இழையை சொல்லக்கூடியது. இதே சின்ன இலை போட்டா செடியோட இலை, லீஃப்னு சொல்றோம் பார்த்தீங்களா அது. அடுத்து நம்ம வந்து ரகர வரிசையை பார்க்கும்போது மொத்தம் ரகர வரிசையில ரெண்டு இருக்கு. சரியா? அது என்னன்னு சொல்றோம்? சின்னரா, நம்ம பொதுவா நம்ம இப்படியே சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? சின்னரா பெரியரா, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இவங்க என்ன சொல்றாங்க நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? இந்த ராண்டத்து பொதுவா வந்து இது வந்து இடையின ரகரம்னு சொல்லுவாங்க. இது இடையின ரகரம். இந்த ரா வந்து வல்லின ரகரம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரா அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இடையின ரகரம். ஓகே, எரல வழல அதுல வரும் பாத்தீங்கன்னா இது கசர தப்பரல கடைசியா வரும் பாருங்க அந்த ரா. ஓகேவா? கசர தப்பர வல்லினம், எரல வழல இடையின அப்படின்னும் போது அது இடையினத்துல வரக்கூடியது. அதை பாருங்க. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இடையில் எழுத்து வருவதால் இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது இடையினத்துல இந்த ராண்டத்து வரும். அதே மாதிரி இந்த ரா வந்து பாத்தீங்கன்னா வல்லினத்துல வரும். அதுல வந்து வல்லின ரகரம் சொல்லி அழைக்கிறாங்க. அப்போ இந்த ரானா இடைநகரம், இந்த ரானா வல்லினகரம். இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்களா? அப்ப வல்லினகரம்னா பெரியரா, இடைநகரம்னா சின்னரா. ஓகே, நமக்கு ஏற்ற ஞாபகம் வச்சுப்போம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரான் வந்து மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால், வந்து மேல் அன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வர்றது சின்னரா, அதாவது இடையின ரகரம். ஓகே, அதே மாதிரி இந்த பெரியரா என்ன பண்ணுது பாருங்க, மேல் அன்னத்தின் மைய பகுதியை தொட்டு வருது. மேலன்னத்தோட மைய பகுதியை தொட்டு வருது என்னது? உரசு வருது என்னது? பெரியரா. ஓகே, அதுதான் வேறுபாடை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? முதல் பகுதி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலெண்ணம் தான். ஓகேவா? இதுவும் மேலெண்ணம், இதுவும் மேலெண்ணம். இது வந்து முதல் பகுதி, இது மைய பகுதி, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவுமே இல்லை. இது தொட்டு வருது, இது உரசுது. இந்த அளவுக்குலாம் அவ்வளோ கேட்க மாட்டாங்க. முதல் பகுதியா மைய பகுதியா அந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? அப்போ முதல் பகுதினா சின்னரா, மைய பகுதினா பெரியரா. ஓகேவா? இதை விட ஞாபகம் வச்சுக்கலாம். ரா வருதுன்னா இது மைய பகுதி ஒன்று வருதுங்களா, அப்போ அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? ஓகே, ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயங்கொலி பகுதியில் மூன்று முக்கியமான விஷயங்கள். சரியா? இதை நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சாலே போதும். ஒன்றும் இல்லை, இதை நீங்கள் வந்து ஒரு 4 வாட்டி உச்சரித்து இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் நோட் எடுத்து எழுதுங்க. ரெண்டுத்துக்கும் வேறுபாடை தெரிஞ்சுங்க, தெரிஞ்சிட்டாலே போதும். சரியா? இதை நீங்கள் கம்பேர் பண்ணி படித்தா ரொம்ப ஈஸி. இதை அப்படியே தனித்தனியாக படிச்சீங்கன்னா குழப்பமாக தான் இருக்கும். இந்த கேள்வி நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா கம்பேர் பண்ணி, இப்போ டன்னகரனாவா 3 சுழினா அது எப்படி வரும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரன்னகரனாவா அது எப்படி வரும், ஓகேவா? அதில் பார்த்தீங்கன்னா தன்னகரனாவா அது எங்கே வரும், அதை நம்ம தெரிஞ்சாலே போதும். அப்போ மூணுமே வந்து நாக்கோட நுனியா, அது பார்த்தீங்கன்னா மேலெண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா முதல் பகுதியா மைய பகுதியா, அது அந்த எழுத்துக்களை நல்லா உத்து பாருங்க. அதில் எதனா ஷார்ட்கட் இருக்க முடியும். இப்போ நான் வச்சேன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு எதுனா தோணுச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்து வச்சாலே போதும். வேற எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கின்ற அவசியம் கிடையாது. இந்த புக்கில் தான் கேட்டாலும் கேட்பாங்க. இப்போ பொருள் வேறுபாடு அப்படின்னும் போது ஏரி, சின்னேரினா குளம், பெரியரினா மேலே ஏறிதல். ஓகேவா? அதே மாதிரி கூரைன்னும் போது சின்னரை போட்டா வீட்டோட கூரை, வீட்டு பகுதியில் கூரை இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூரை. இதே பெரியரை போட்டா புடவை, கூரை புடவை அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூரை புடவை வரக்கூடியது. ஸோ அப்போ வந்து எழுத்துக்கள் இந்த ராரா வச்சு இவங்க கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இதுல ஒரு சிலர் வந்து புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். சிரம் என்பது தலையை குறிக்கும், சின்னலை. ஓகேவா? பெரிய வராது, சின்னலை. அந்த பெரிய தலைனா வந்து நம்ம எழுத்தசைசி தலை அடித்தொடை சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த இலக்கணத்துல வரக்கூடிய தலையா இருக்கும். சரியா? இந்த சிரம் என்பது என்னது? தலையை குறிக்கும், சின்னலை தான் வரும். அவன் இலைக்கு வேறு பெயர் என்ன? தழை. ஓகே, இலையோட வேறு பெயர் வந்து தழைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தழை. அடுத்தது வண்டி இழுப்பது காளை, காளை தான் வரும். இந்த அந்த லகர அந்த லா பாட்டின்னு வச்சுங்களேன், இது எதுல வரும்? காளை, மார்னிங்கை குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து கடலுக்கு வேறு பெயர் என்ன? பறவை. இந்த பெரியரை, இந்த பறவை போட்டீங்கன்னா இந்த ரன்னகரம், அதாவது இந்த எப்படி சொல்லுவாங்க, இது வல்லின ரகரம். இந்த வல்லின ரகரம் போட்டீங்கன்னா பறக்கக்கூடிய பறவை. இது இடைநிற ரகரம் போட்டீங்கன்னா கடலுக்கு குறிக்கிறது. ஓகேவா? அடுத்து இந்த பறவை இப்போ போட்டிருக்காங்க பாருங்க. இதுல என்ன கொடுத்துறாங்க? வல்லின ரகத்தை கொடுத்துறாங்க. இது வந்து பறத்தல், பறந்து போதல். அடுத்தது கதவை மெல்ல திறந்தான், இதான் திறந்த, இந்த திறந்தான் வராது. அடுத்தது பூ மனம் வீசும். ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே கொடுத்தாங்க. இதே இந்த நானா இந்த உள்ளத்தை குறிக்கக்கூடியது, நெஞ்சை குறிக்கக்கூடியது. ஓகேவா? இதே டன்னகர நா போட்டா என்ன வரும்? அதாவது ஸ்மெல்லு. ஓகேவா? அடுத்தது புலியின் டேஷ் சிவந்து காணப்படும் கண். ஓகேவா? மூணு, அதாவது டன்னகர இன்னு தான் வரணும். சரி, இப்போ நீங்க சொல்லி பாருங்க, டன்னகரம், தன்னகரம், இன்னகரம். இன்னும் மூணு சொல்லி ரெண்டு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது புரியுதுதான் நான் சொன்னேன். அடுத்து குழந்தைகள் பந்து விளையாடும், இது தன்னகர இந்து தான் வரும், தன்னகரனா தான். அப்புறம் வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர், கோலம் போட்டனர். ஓகேவா? இதெல்லாம் தான் வரணும். சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இங்க பாருங்க, இதுல வந்து என்னென்ன தான் அந்த மயங்கொலி எழுத்துக்கள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பழைய காலத்துல டிஎன்பிஎஸ்சி, அது 2010 காலகட்டங்கள்லாம் நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான கேள்விலாம் ஒரு 3-4 கேள்விகள் கேட்பாங்க. இப்போ மேக்ஸிமம் இதெல்லாம் கேட்கறதில்ல. பட் ஆனால் இருந்தாலும் திரும்பவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நான் நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். என் வீட்டு தோட்டத்தின் மலர்கள் மனம் வீசின, இங்க எண் வந்து 3 சுழின்னு வந்து இது வந்து நம்பரை குறிக்கக்கூடியது. அப்ப 2 சுழின்னு தான் வரணும். அதே மாதிரி இங்க மனம் வீசின அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா 3 சுழினா அதை டன்னகரனா தான் வரணும். அது தேர்தல் திருவிழாவிற்கு, திருவிழால திருவிழா. அடுத்து சென்றனா இந்த இன்னு வரணும். ஓகே, ஏன்னா இந்த ராக்கு முன்னாடி இன்னு தான், இந்த இன் தான் வரணுன்றதை நம்ம பார்த்துருந்தோமா. ஓகே, அடுத்து வாழை பழம் இல்லை வாழை பழம். அடுத்து உடலுக்கு மிகவும் நல்லது அப்படின்னும் போது இங்கே 2 இல் வரணும். ஓகேவா? ஓகே ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா போரில் பயன்படுத்துவது வாள். ஓகேவா? அடுத்து வந்து பூனைக்கு உள்ளது வாள். அடுத்து வாசலில் போடுவது கோலம், இந்தெல்லாம் வரணும். ஓகேவா? அடுத்தது பந்தின் வடிவம் வந்து கோல வடிவம், இந்த கோலம் வரணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மயங்கொலி பிழைகள். ஸோ இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக உற்று நோக்கி படித்தாலே போதுமானது. ஸோ இது அப்படியே வீடியோட பார்க்காம நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. அடுத்த வீடியோ பதிவில் நம்ம அடுத்த ஒரு தகவலை பற்றி அடுத்த ஒரு இலக்கண பகுதியில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY. Thank you.